தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஆசீர்வாதத்துடன் இயங்கி வரும் இருப்பவர்கள் ஏராளம் அனுபவம் வாய்ந்த அரசு அங்கீகாரம் பெற்ற மனநலம் மற்றும் உடல்நல மருத்துவர்கள் செவிலியர்கள் மனநல ஆலோசகர்கள் உங்கள் குடிபோதை மனநல பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கேற்ப தியானம் உடற்பயிற்சி யோகா சைக்கோதெரபி தெரப்பி மருத்துவ சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது மேலும் டிவி புத்தகம் உள் விளையாட்டுடன் கூடிய குடிபோதை மறுவாழ்வு வகுப்புகள் நடைபெறுகிறது உங்கள் வீட்டில் சாப்பிடுவது போல தரமான உணவு மற்றும் தரம் வாய்ந்த மருந்துகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு வசதி உள்ளது போன் செய்தால் போதும் உங்கள் வீட்டிற்கே வந்து குடிபோதை நோயாளியை அழைத்து செல்லும் வசதி உண்டு மேலும் தொடர்புக்கு மகிழ்மதி குடிபோதை மற்றும் மறுவாழ்வு சிகிச்சை மையம் யூனிட் ஆஃப் மகிழ்மதி பவுண்டேஷன் ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் தொடர்புக்கு டாக்டர் கே பிரவீன்ராஜ் செல் நம்பர் சிக்ஸ் த்ரீ எயிட் த்ரீ டூ சிக்ஸ் டபுள் செவன் எயிட் ஒன்